ஒருத்தன் சிரிக்கிற அளவுக்கு பேசுகிறான், ஆனால் என்ன நம்ம பேசினாலும் கோவப்படுத்தினாலும் அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கானாக்கா அவெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அவனுக்கு. பார்த்தீங்களா, சில பேர் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுவாங்க, சிரிக்க மாட்டான். ஆனால் சிலர் வந்து என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், என்ன கோவப்படுத்தினாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி அவன் அவன் பேச ஆரம்பிக்கும் போது மற்றவங்களை சிரிக்க வைப்பான். அப்போ இவன்லாம் கடவுள் கொடுத்த வரம் தானே. சிரிப்புங்கிறது இப்போல்லாம் ரொம்ப மங்கி போச்சு. எல்லாமே அவசரமான உலகத்தில் சிரிப்பு குறைந்து கவலைகள் அதிகமாகிடுச்சு. ஏன்னா நமக்கு தேவைகள் அதிகமாகிடுச்சு. அதனால் சிரிப்பு என்பது நம்ம உடம்பை நோயிலிருந்து மீட்டெடுக்கும். அது எத்தனை பேருக்கு தெரியும்? சில பேர் சிரிக்கிறத கூட ஏதோ மற்றவங்களாம் பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளேயே சிரிப்பான். ஏன் மனம் விட்டு சிரித்தா என்ன? அப்படி சிரிக்க சிரிக்க பேசுகிறவன் நாம் கோவப்படுத்தினாலும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாருங்கள், அவன்தான் வந்து கடவுள் கொடுத்த அவனுக்கு வரம். அவன் வந்து கடவுளே என்று கூட சொல்லலாம்.